அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பொதுவாகவே ராசியும் ஜாதகமும் ஒருவரின் வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. என்னதான் நவீன காலத்திற்கு மாறி வந்தாலும் ஜோதிட சாஸ்திரங்கள் மேல் இன்னும் பலருக்கு நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் உங்கள் ராசி நட்சத்திரம் உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். அப்படி பிறப்பிலேயே கோடீஸ்வரராக பிறந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகார பூஜைகள் செய்து கொடுக்கப்படும். அது மட்டுமல்லாது உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க, செல்போன் பழக்கத்திலிருந்து விடுபட பூஜிக்கப்பட்ட சர்வகுரு வசிய தாயத்துடன் குரு பகவான் எந்திரமும் சேர்த்து உங்கள் குழந்தைக்கென பிரத்யேகமாக பூஜை செய்து கொடுக்கிறோம். உங்களுக்கு அதை பற்றி விளக்கம் தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பிறப்பிலேயே கோடீஸ்வர யோகம் பெற்ற ராசிகளில் முதல் ராசி யார் தெரியுமா? மேஷம். மேச ராசிக்காரர்கள் பொதுவாகவே தங்களின் இலக்குகளை அடைவதற்காக துணிச்சலோடு எதிர்கொள்பவர்கள். மேச ராசிக்காரர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்த பயப்பட மாட்டார்கள். இதனால் அவர்கள் தங்கள் முயற்சிகளில் செல்வத்தை குவிக்கும் வாய்ப்பு அதிகமாக கொண்டுள்ளவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் மீது அசைக்க முடியாத உறுதி கொண்டவர்கள். இவர்கள் முதலீடு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான விருப்பத்துடன் செயற்பட்டு காலப்போக்கில் அதிக செல்வத்தை சேர்த்துக் கொள்வார்கள். மூன்றாவது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக தலைவர்களாகும் யோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களை வசீகரிக்கும் அழகை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் இருக்கும் நம்பிக்கை ஈர்ப்பு விதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை ஈர்த்து பெரும் செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லப்படுது. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் இணையற்ற பகுப்பாய்வு திறனை கொண்டுள்ளனர். கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் நிதி செழிப்புக்கான பாதையில் செல்பவர்கள். இவர்களின் நிதி திட்டமிடல் மற்றும் முடிவெடுக்கும் தன்மைகளிலும் சிறப்பாக செயற்படுவார்கள். அடுத்தது மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் ஒழுக்கத்திற்கும் பணி நெறிமுறைக்கும் பெயர் போனவர்கள். இவர்கள் தங்களின் லட்சியத்தை அடைவதற்காக சவாலுடன் விடாமுயற்சியாக தொடர்வார்கள். இவர்கள் செல்வத்தை உருவாக்குவதற்கும் நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் நன்கு பொருத்தப்பட்டவர்கள். இப்ப நாம சொன்ன இந்த ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே கோடீஸ்வர யோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதுல உங்க ராசி இருந்தது அப்படின்னா உங்க முயற்சியை எப்போதுமே கைவிடாதீங்க. கண்டிப்பா உங்களை கோடீஸ்வர யோகம் வந்து சேரும் என்பதுல எவ்வித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.